S R M Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு ஐந்து லட்சம். சொல் தமிழா சொல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து திருச்சி மண்டலம் தேர்வு நடைபெறும் நாள் பதினாறு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இடம் ஜமால் முகமது கல்லூரி, திருச்சி. போட்டியில் பங்கேற்க கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
டொனால்டு ட்ரம்புக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்த பிரதமர் மோடி கைவிலங்குடன் இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டதற்கு என்ன சொல்வார் என MK Stalin கேள்வி எழுப்பியுள்ளார். மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு எந்தவொரு திட்டங்களும் வழங்காததை கண்டித்து திமுக சார்பில் கண்டன பொதுக்கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இன்று சென்னையை அடுத்த ஆவடியில் திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய தமிழக முதலமைச்சர் MK Stalin மத்திய பாஜக அரசையும் தமிழக ஆளுநரையும் கடுமையாக விமர்சித்தார்.
ஆண்டுதோறும் வெளியிடப்படக்கூடிய நிதிநிலை அறிக்கை வெற்று அறிக்கையாக இருக்கு. திருக்குறளை மேற்கோள் காட்டினா போதும் தமிழ்நாட்டை ஏமாத்திடான்னு நினைக்கிறாரு நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள். அடுத்த மிகப்பெரிய கொடூர சம்பவம், அமெரிக்காவிலிருந்து நூற்றி நான்கு இந்தியர்கள் கையிலையும் கால்லையும் விலங்கு மாட்டி ராணுவ விமானத்துல ராணுவ விமானத்துல திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்கன்னு வந்தவங்கெல்லாம் பேட்டியை கொடுத்தாங்களே, கண்ணீரை இன்றைக்கு வரவழைக்குது. அமெரிக்க அதிபர் தான் உங்க நண்பராச்சே, அவருக்காக அமெரிக்காவுக்கு போய் பிரச்சாரம் எல்லாம் பண்ணினீங்களே, அவர்கிட்ட இந்தியர்களை குறித்து பேசியிருக்க வேண்டாமா? உங்க இந்திய தேசிய அரசியல் மௌனமானத்துக்கு என்ன காரணம்? ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்தது தவிர வேற எந்த நோக்கமும் ஒன்றிய பாஜக அரசுக்கு இல்லைன்னு இதன் மூலம் தெரியுதா இல்லையா?